வணக்கம். Sathyamithran மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்று நடைபெற்ற காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் காஞ்சி கிழக்கு மாவட்ட செயலாளராகிய எச்சூர் ஆ சுரேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வருகை தந்த நிர்வாகிகளை காஞ்சி மேற்கு மாவட்ட செயலாளர் மலையங்குளம் ஸ்ரீதர் அவர்கள் வரவேற்றார். இக்கூட்டத்திற்கு காஞ்சி மேற்கு மாவட்ட தலைவர் we Seshadri மற்றும் காஞ்சி கிழக்கு மாவட்ட தலைவர் சே சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில துணைத் தலைவருமான கோ ரவிராஜ் மற்றும் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில மாணவர் சங்க செயலாளர் எஸ் ஆர் ஆளவந்தார் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். இறுதியாக ஸ்ரீபெரும்புதூர் நகர செயலாளர் டி எம் சுரேஷ்குமார் நன்றி உரையாற்றினார். Sathyamithran செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் சுரேஷ்குமார். மத்திய அரசு வழக்கறிஞர்களின் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அஜந்தா ஹோட்டலில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய அரசின் மூத்த வழக்கறிஞர் சீனிவாசன் வரவேற்புரையாற்றினார். வழக்கறிஞர் பிரிவு குரு தலைமை தாங்கினார். கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். கூட்டத்தில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாநில துணை வழக்கறிஞர் தலைவர் பால் கனகராஜ், மாநில பிரிவுகளின் அமைப்பாளர் ராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருச்சி பாஜக வழக்கறிஞர் பிரிவு அணித்தலைவர் லெனின் பாண்டியன் மற்றும் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், ஏனைய நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வந்திருந்த நானூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். பாஜக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் மாரியப்பன் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார். Sathyamithran செய்திகளுக்காக திருச்சி தலைமை செய்தியாளர் ஏ மில்லர் ராஜ்.